அவங்க சௌகரியத்துக்கு அவங்க குடிச்சிட்டு ஆடுவாங்க. அதுக்கு எல்லாருடைய காசு பிடிங்க அவங்க பத்து லட்சம் தப்பு தாங்க.
தவறு தான், முழுக்க முழுக்க தவறானது.
இது வந்து தவறு தான்.
இந்த ஆட்சி எவ்வளோ கேவலமான ஆட்சி அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய முன்னுதாரணம் இது.
சம்மந்தம் இல்லாமல் தேவையில்லாதெல்லாம் இதுக்கெல்லாம் பத்து லட்சம் கொடுக்குறது ரொம்ப கேவலமான வேலை. இதெல்லாம்
இப்போ என்கிட்ட ஏழை மக்களுக்கு வந்து பிள்ளைங்க படிக்க முடியாத பிள்ளைங்களுக்கு கூட பணம் கொடுத்து உதவி பண்ணுங்க, அது ரைட்டு.
ரொம்ப கஷ்டப்படுறான் அவன்லாம், எவ்வளோ உழைக்கிறான் அவன், உழைச்சி ரொம்ப ஓடா தீரான், அவன் குடும்பம் முன்னேறதுக்கு படா போடப்பட்டு இருக்கான். பாட்டும் குசும்பு எடுத்து திமிரு எடுத்து போய் குடிச்சிட்டு சாகிறதுலாம் யாரோட நிதி மூலம் இது?
எழுபது வயசு இதுக்கு மேலே பத்து லட்சம் சம்பாதிக்க வயசு உண்டு அவருக்கு. அதனால பத்து லட்சம் கொடுத்து அவங்க புள்ள பொண்டாட்டி காப்பாற்றிடுவாங்க. இப்போ எங்களாட்ட இல்லாதப்பட்டவங்க எப்படி காப்பாற்ற முடியும்?
இதே க கவர்மெண்ட் தான் சொல்லிச்சு வந்து இப்போது ஃப்ளட் வந்தப்போ கஜானாவில் வந்து காசு இல்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இதுக்கு நிதி நிவாரணம் தரவே இல்லை, எங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணாங்க.
அதே வந்து எங்களாட்ட உள்ளவங்க வண்டியில் போகிறாங்க, ஆக்சிடென்ட் ஆகி பஸ்லேயே கவர்மெண்ட் பஸ்லேயே அடிபட்டு போனாக்க காசை கொடுத்து அழுத்து போடுறாங்க. அவங்களுக்கு காசு கொடுக்கக்கூடாது, ஏன் அவங்க வண்டி யார் ஓட்ட சொல்கிறாங்கன்னு.
முதல்ல இவங்களுக்கு வழி நடத்தவே தெரியல, அரசே நடத்த தெரியல. முதல்ல
ஒயின் ஷாப்பில் வந்து நிறைய பேர் குடிக்கிறாங்க. அவங்க வந்து உடனே இறக்கலனாலும் நாளடைவில் அவங்க பாதிக்கப்படுறாங்க. அவங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க?
இது மாதிரி உழைச்சி கஷ்டப்படுறதுக்கு கடைசி காலத்தில் சாராயம் குடிச்சு பத்து லட்சம் உடனே கிரிக்கெட் வாங்குறாங்க வேறு.
அவங்களுக்கு ஏதாச்சும் கொடுக்கணும்ல. இவங்களுக்கு கொடுக்கறது தப்பு இல்லை. ஒயின் ஷாப்பில் ரெகுலராக குடிக்கிறாங்க, மட்டையாக வராங்கல்ல, அவங்களுக்கு ஏதாச்சும் கொடுக்கலாமே.
அப்படியே அனாமத்தா தூக்கி பத்து லட்சம் கொடுத்தா அவங்க பொண்டாட்டி பிள்ளையோட அவங்க நல்லா சௌகரியமாக இருப்பாங்க. நாங்கள் ஒன்றுமே நாங்கள் இல்லாதவங்க வரி கட்டினா என்ன கட்ட முடியும்?
இப்போ இவன் என்ன பண்ணுவாங்க, இன்னும் நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் ரெடி பண்ணி காய்ச்சி வீட்டில் வயசானால ஊற்றி கொடுத்துட்டு பத்து லட்சம் வந்துடும், குடும்பம் நல்லா இருக்கும். ரொம்ப தவறான உதாரணம்.
அதுக்காக வந்து ஆளுங்கட்சிகளை வெற்றி பெற்று வந்தாலும் பெரிய ஆள் நினைக்க கூடாதுங்க. நம்மளாட்ட உள்ளவங்க நாங்கள் கூப்பிட்ட வச்சா நீங்கள் அந்த இடத்துக்கு அதிகாரியில் வந்துருக்கீங்க.
ஆட்சி மாற்றம் வரணும், ஆட்சி மாற்றங்கிறது இப்போ இல்லை, முடியாது. அரசாவது திருத்திக்கணும்.
ஒயின் ஷாப்பில் குடிக்கிறது தவறுன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. இது கள்ளச்சாராயம் மட்டும் குடிச்சது தவறுங்கிறீங்க.
நம்ம கொடுக்குற காசை மாமியார் மயிர் பிடிங்கி மருமக தானம் பண்ணுவாங்க. அது மாதிரி நம்ம கொடுக்குறத வாங்கி இவங்க பாருங்க தானம் பண்ணுறாங்க.
அக்கா வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு இறந்த குடும்பத்துக்கு பத்து லட்சம் தரதா முதல்வர் வந்து சொல்லியிருக்காங்க. அது சரியானதா தவறானதா? உங்களுடைய கருத்து என்னவா இருக்கும்?
அது எங்களுக்கு தவறானதாங்க. அவங்க சௌகரியத்துக்கு அவங்க குடிச்சிட்டு ஆடுவாங்க. அதுக்கு எல்லாருடைய காசு பிடிங்க அவங்க பத்து லட்சம் தப்பு தாங்க. அவங்க எதனால குடிக்கிறோம், அவங்க குடும்ப சூழ்நிலையை அவங்க குடிக்கிறாங்க. அது இல்லாதப்பட்டவங்களுக்கு கொடுத்தா கூட அவங்களுக்கு நல்லது. இப்போ என்கிட்ட ஏழை மக்களுக்கு வந்து பிள்ளைங்க படிக்க முடியாத பிள்ளைங்களுக்கு கூட பணம் கொடுத்து உதவி பண்ணுங்க, அது ரைட்டு. சாப்பாடு கஷ்டப்படுறாங்க, பிளாட்டு படுத்துறவங்களும் ஒரு இடத்த கொடுங்க, ஒரு சாப்பாட்டை கொடுங்க, அது ரைட்டு. இது வந்து பாருங்க ரொம்ப மிக மிக தப்பு. அது வந்து அவங்க குடும்பத்துக்கு அவங்க குடிக்கிறதுக்காக கொடுக்க தப்பு, ரொம்ப தப்பு. அதுக்காக அவன் முன்னாடி பிள்ளை வயசானவங்க ரொம்ப எழுபது வயசானவங்க குடிச்சு செத்துருப்பாரு. எழுபது வயசானவங்க இதுக்கு மேலே பத்து லட்சம் சம்பாதிக்க வயசு உண்டு அவருக்கு. அதனால பத்து லட்சம் கொடுத்து அவங்க புள்ள பொண்டாட்டி காப்பாற்றிடுவாங்க. இப்போ எங்களாட்ட இல்லாதப்பட்டவங்க எப்படி காப்பாற்ற முடியும்? தப்பான தவறாக தான் அது வந்து. அது வந்து ஒரு டிரைவரே போகிறாங்க, ஒரு மோதி போடுறாங்க, முடியாத சூழ்நிலைக்கு ஒரு சின்ன பொண்ணு போகுது, அந்த பொண்ணுக்கு பத்து அஞ்சு கொடுத்து காப்பாற்றி முடிஞ்சு போச்சுன்னு கேஸ் போட்டு தள்ளி போடுறாங்க பெரிய ஆளுக்குன்னு. அது வந்து அதெல்லாம் தப்பான முறை. அது வந்து அந்த பிள்ளைங்களை நிறையா கொடுக்கலாம். அதே வந்து எங்களாட்ட உள்ளவங்க வண்டியில் போகிறாங்க, ஆக்சிடென்ட் ஆகி பஸ்லேயே கவர்மெண்ட் பஸ்லேயே அடிபட்டு போனாக்க காசை கொடுத்து அழுத்து போடுறாங்க. அவங்களுக்கு காசு கொடுக்கக்கூடாது, ஏன் அவங்க வண்டி யார் ஓட்ட சொல்கிறாங்கன்னு. அந்த மாதிரி உள்ளவங்களோட காசு கொடுக்கலாம். இவங்க தப்பான முறையில் வந்து கள்ளக்குறிச்சி சாராயம் குடிச்சு சாப்பிட்ட சத்தத்துக்காக இவங்க கொடுக்க முடியாது. அது எப்படி அவங்க சௌகரியத்துக்கு கொடுப்பாங்களா? அது எங்களாட்ட உள்ளவங்க பார்த்து கொடுக்குறத சொல்கிறத நீங்கள் செய்ய வேண்டியது. அதுக்காக பத்து லட்சம் கொடுக்கணும் ரொம்ப பெரிய பெரிய முக தப்பு. அவங்க வந்து ஆட்சியில் இருக்கிறதுக்காக எது வேணாலும் பண்ணலாமா? எங்களை ஓட்டு கேட்க வர்றதும் நீங்கள் கேட்குறீங்க. கேட்டு ஆட்சியில் உள்ளவங்க நீங்கள் உங்கள் சௌகரியத்துக்கு பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் கொடுக்கணாக்கா வயசானவங்க வச்சு பொழைச்சிக்குவாங்க. அப்போ எங்களாட்ட உள்ளவங்களும் எப்படி இருப்பாங்க அந்த ஊரில்? அப்படி தாங்க நான் சொல்ல வரேன் மேடம்.
மகளிர் ஆயிரம் ரூபா தப்பா, இன்னும் கூட ரெண்டாயிரம் சேர்த்து கொடுக்கலாம் மகளிருக்கு. அதெல்லாம் மோடி காசு தானே, எல்லாருக்கும் மோடி காசு வரவே கிடையாது. யாரோ ஒருத்தருக்கு இப்போ வந்து ஊ ஒரு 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 ஊரில் வந்து இவ்வளோ பேருக்கு தான் வரும் சொல்கிறாங்க. ஆனால் எங்களை மாரி பத்து பேத்துக்கு அந்த ஊர ஊராட்சியில் வரவே கிடையாது. அதை வந்து மறுபடியும் மனு எழுதி கொடுக்கணும்னாக்கா வரும் போங்க ஆறு மாதத்துக்கு ஒரு அது வந்து என்ன நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அந்த நடவடிக்கை எடுத்தால் தான் எல்லாருக்கும் வந்தால் அதில் சலுகை வந்து ஒருத்தர் இப்போ நூறு பேர் இருக்காங்களா, பத்து சதவீதம் ஒருத்தர் கொடுப்பாங்க, ஒரு பத்து சதவீதம் இல்லாமல் இருந்தால் மற்றவங்களும் மனசு கஷ்டமாக இருக்கும்ல. இது வந்து எல்லாரும் கரெக்டாக கொடுக்கணும். கொடுத்தா தான் அது முதலமைச்சர். அது பேருக்கு மட்டும் முதலமைச்சர் சொல்லிட்டா மட்டும் போதாதுங்க, எல்லாருக்கும் கரெக்டாக வரணும். வந்தால் தான் அது வந்து
அப்ப இது கொடுக்கறது தவறுன்னு சொல்றீங்க.
தவறு கொடுக்கற தவறு, மிக மிக தவறு.
தவறு தான், முற்றிலும் முழுக்க முழுக்க தவறானது. பார்த்தீங்கன்னா இது ரொம்ப இந்த அரசோட நிதி நிலைமை ரொம்ப மோசமாக போகிறதுக்கு இதெல்லாம் ஒரு சூழல். சம்மந்தம் இல்லாமல் தேவையில்லாதெல்லாம் இதுக்கெல்லாம் பத்து லட்சம் கொடுக்குறது ரொம்ப கேவலமான வேலை. இதெல்லாம் அவன் அன்னாடம் ரொம்ப கஷ்டப்படுறான், அவன்லாம் எவ்வளோ உழைக்கிறான், அவன் உழைச்சி ரொம்ப ஓடா தீரான், அவன் குடும்பம் முன்னேறதுக்கு படா போடப்பட்டுருக்கான். இவன் போய் வீணாக பாட்டும் குசும்பு எடுத்து திமிரு எடுத்து போய் குடிச்சிட்டு சாகிறதுலாம் இதெல்லாம் யாருக்கு போய் யாரோட நிதி மூலம் இது? அவன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச வரி பணத்துலேருந்து நீங்கள் பாட்டுக்கும் நீங்கள் பாட்டு எடுத்து கொடுத்தா என்ன அரசாங்கம் இது? ரொம்ப மிக ரொம்ப கேவலமாக இருக்குது. முதல்ல இவங்களுக்கு வழி நடத்தவே தெரில, அரசே நடத்த தெரில. முதல்ல இதெல்லாம் டிஸ் இதாகிட்டு போயிடலாம், பிரயோஜனமே இல்லை. இதெல்லாம் இது வெளியே முதல்ல ஒருத்தரும் போட்டு கிழி கிழி கிழிக்கிறாங்க. ஒருத்தரும் இது கம்முன்னு இது மாதிரி உழைச்சி கஷ்டப்படுறதுக்கு கடைசி காலத்தில் சாராயம் குடிச்சு பத்து லட்சம் உடனே கிரெடிட் ஆகுங்கிறாங்க. வேறு உடனே பணம் அமௌண்ட் ஆகிட்டு உடனே கிரெடிட் ஆகுதான். அவன் குடும்பம் நல்லா இருக்கிறதால ஆளுக்கு ஒரு மாதிரி குடிச்சிட்டு செத்து போகிறது எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்கன்னா இது எப்படி த தடுக்கவே முடியாது, கலாச்சாரத்தை ஒழிக்கவே முடியாது. இது இது வந்து ஊக்குவிப்பு பண்ணுற மாதிரி இருக்குது. இது மேலும் மேலும் எங்கேயோ ஒரு இடத்துல இது நடந்துகிட்டே இருக்கும். இப்போ இந்த இடத்துல இது மாதிரி பண்ணும்போது இங்கே இப்போ அறுபத்தஞ்சு பேர் செத்து விட்டாங்க. இப்போ இவன் என்ன பண்ணுவாங்க, இன்னும் நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் ரெடி பண்ணி காய்ச்சி வீட்டில் வயசானால ஊற்றி கொடுத்துட்டு பத்து லட்சம் வந்துடும், குடும்பம் நல்லாயிருக்கும். இது மாதிரி அவங்கவுங்க இது ஒரு ரொம்ப தவறான உதாரணம். இது மேலும் மேலும் நான் அதிகப்பட்டு தான் ஆகுமே தவிர இதை தடுக்கவே முடியாது. கலாச்சாரம் ஒழிக்கிறதுக்கு உண்டான வழி ரெடி பண்ணுவோமே தவிர இவங்களும் ஒரு பக்கம் கொடுக்குறாங்க, ஊற்றியும் கொடுக்குறாங்க, இந்த பக்கம் காய்ச்சி கொடுக்குறதும் ரெடி பண்ணுறாங்க. முதல்ல அரசு செய்கிற வேலை இது. ஒயின் ஷாப்பே முதல்ல இருக்கக்கூடாது. இப்போ அன்னாடம் நூற்றில் கிட்டத்தட்ட பார்த்தா எழுபது எண்பது சதவீதம் பேர் குடிக்கிறாங்க. அன்னாடம் டெய்லியும் குடிக்கிறாங்க. வர்ற வருமானம் பூரா அவன் உழைக்கிறத பூரா பாதி காசு இப்படி தான் கொடுத்து எல்லாமே எண்பது சதவீதம் பேர் கிட்டத்தட்ட குடிக்கிறாங்க. குடிச்சு எல்லாமே டெய்லியும் இப்படி அழிஞ்சிருக்காங்க. இப்படி அழிஞ்சிருக்காங்க. ஒரு பத்தில் இந்த இதுக்காக வந்து பத்து லட்சம் கொடுக்குறதுல ரொம்ப மோசமான ஆட்சி, ரொம்ப கேவலமான ஆட்சி. இதுக்கு பதிலே இல்லை. இந்த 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 ஆட்சி இவங்களால் வழி ஆட்சி நடத்த தெரில. இது ரொம்ப சுத்தமாக ரொம்ப தவறு, மகா தவறானது. அந்தூர்லேருந்து சக்திவேல்.
ஓகே, இதுக்கு மாற்று கருத்து வரணும்னா என்னென்ன செய்யலாம்? மாற்றங்கள் வரணும்.
ஆட்சி மாற்றம் வரணும். ஆட்சி மாற்றங்கிறது இப்போ இல்லை, முடியாது. ஆனால் இவங்க இவங்க திருத்திக்க முதல்ல அரசாக திருத்திக்கணும், அரசாக திருத்திக்கணும். இதெல்லாம் சுயமாக யோசிக்கிறாங்களா? எல்லாம் கூட இருக்கிறவங்களாம் அமைச்சர்லாம் இருக்காங்க, இவங்க கலந்து ஆலோசனை பண்ணுவாங்களா? பத்து லட்சம் உடனே கொடுக்குற மாதிரி இது இதோட பின்விளைவு எவ்வளோ வரும், இதனால் சமூகம் எவ்வளோ பாதிப்படையும், இன்னும் சமுதாய சீர்கேடு நிறைய ஏகப்பட்டது வரும், இதெல்லாம் யோசிக்கணும். யோசிக்கிறவங்களை கிட்ட கிட்ட வச்சுக்கணும், அப்படி வழி நடத்தணும். இது சுத்தமாக ரொம்ப தவறான செயல் இது.
ஆனால் அவங்க இந்த அரசாங்கத்திட்ட பணம் இல்லைங்கிறாங்க. இப்போ பத்து லட்சம் மட்டும்
அதான் எப் அதான் அன்னாடம் வர்ற வரி பணத்தை நம்ம கொடுக்குற காசை மாமியார் மயிர் பிடிங்கி மருமக தானம் பண்ணுவாங்க. அது மாதிரி இவங்க நம்ம கொடுக்குறத வாங்கி இவங்க பாருங்க தானம் பண்ணுறாங்க. இது இதெல்லாம் இது என்ன எப்படி இது ஏற்றுக்கவே முடியாது, ஜீரணிக்கவே முடியல. இதெல்லாம் சொன்னது ரொம்ப மகா செ தவறான செயல்.
கொள்ளைக்காட்டு வருமானம் நாங்கள் வச்சது எங்கள் வீட்டு வரி கட்டுங்க, தண்ணி வரி பில்லை கட்டுங்க, நீங்கள் கரண்ட் பில்லு கட்டுங்க, அதை கட்டு இதை கட்டு சொல்லி நாங்கள் கட்டுற காசை பிடிச்சி உங்களுக்கு கை போட கத்தையை உங்களுக்கு பேரில் வந்து நீங்கள் அதை பிடிச்சி அவங்கள்ட்ட கொடுத்துட்றீங்க. அப்போ நாங்கள் எத்தனை பேர் கஷ்டப்படுறோம் எங்களுக்கு தான் தெரியும். நாங்கள் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு ரூபாய்க்கும் ஒரு ஒரு சாப்பிட கஷ்டம் இல்லாமல் நாங்கள் அந்த வீட்டு வரி, தண்ணி பில்லு வரி இதெல்லாம் நாங்கள் கொடுக்குறோமா? எங்கள் காசை வச்சு நீங்கள் அது எங்களுக்கு ஃப்ரீன்னு சொல்லுங்கள். இல்லாட்டி அது ஃப்ரீ சொல்ல மாட்டேங்கிறீங்களே. அப்படியே அனாமத்தா தூக்கி பத்து லட்சம் கொடுத்தா அவங்க பொண்டாட்டி பிள்ளையோட அவங்க நல்லா சௌகரியமாக இருப்பாங்க. நாங்கள் ஒன்றுமே நாங்கள் இல்லாதவங்க வரி கட்டினா என்ன கட்ட முடியும்? இதெல்லாம் தவறான, ரொம்ப தவறான வார்த்தை. அவங்க ஆச்சு அவங்க சம்பாரிச்சு வெயிலில் மயிலில் கறந்து அவங்க சம்பாரிச்சாங்கன்னா அதோட வெளிவரத்தம் தெரியும். நீங்கள் ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் அள்ளி போட்டாங்கன்னா அள்ளி போட்டு நீங்கள் மட்டும் எடுத்து கொடுத்துருக்கீங்க. அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? அதுக்கு நீங்கள் செய்கிறது பூரா தப்பு. ஆட்சியில் வந்ததுக்காக உங்கள் கையில் எல்லாமே இருக்கிறதுக்காக நீங்கள் எதுவும் செயல்படுத்தக்கூடாது. அது எங்களாட்ட உள்ளவங்களை எல்லாத்தையும் யோசனை கேட்டு இது போடலாமா போடக்கூடாதானே கேட்டிருக்கணும். எல்லா மக்களும் கூப்பிட்டு கேட்டு நீங்கள் கேட்டு ஒரு நிதியை ஒதுக்கியிருந்தா ரைட்டுன்னு சொல்லலாம். இது வந்து மிகவும் ரொம்ப தப்பு,
ஆனால் அவங்க செய்யறது சரியில்லைங்கிறீங்க.
சரியே கிடையாது.
ஆனால் தமிழகத்தில் இப்போ நாற்பதுக்கு நாற்பது அவங்க தானே வெற்றி பெற்றிருக்காங்க.
எந்த விதத்து வெற்றி பெற்றுக்காதாலும் அதுக்காக வந்து ஆளுங்கட்சிகள் வெற்றி பெற்று வந்தாலும் பெரிய ஆள் நினைக்க கூடாதுங்க. நம்மளாட்ட உள்ளவங்க நாங்கள் கூப்பிட்ட வச்சா நீங்கள் அந்த இடத்துக்கு ஒரே அதிகாரியில் வந்துருக்கீங்க. நாங்கள் அந்த ப மற்ற மகள் ஆடு மாடு மேய்ச்ச மகள் வந்து உங்களுக்கு அதிகாரி கொடுத்தா நீங்கள் உங்களுக்கு அதிகாரி. அப்படிலாம் நீங்கள் அதிகாரியே கிடையாதுன்னு சொல்ல போனாக்க
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் அவங்க வெற்றி பெறுவாங்களா பெற மாட்டாங்களா?
அதெல்லாம் வந்து சொல்ல முடியாது. அது அப்படியும் போகலாம், இப்படியும் வரலாம். அது வந்து நீங்கள் பணம் கொடுத்த கூட இதெல்லாம் பணம் கொடுக்காமையும் கூட செய்யலாம். அது வந்து அந்த ஆட்சியை பற்றி இது சொல்ல முடியாது. இப்போ ஒரு ஒரு நிமிஷம் என்னோட நீங்கள் இருக்கலாம், ஒரு நிமிஷம் இன்னொருத்தவங்க கூட இருக்கலாம். என் பேச்சை ஒருத்தர் கேட்பாங்க, உன் பேச்சை ஒருத்தர் கேட்பாங்க. இது வந்து தலைக்காயை பேசுகிறதாங்க, தோசை பிரட்டுற மாரி பிரட்டிக்கிறது தான் நம்ம வந்து. இது வந்து இது எப்படி நீங்கள் உங்கள் சௌகரியத்துக்கு பத்து லட்சம் எடுத்து கொடுக்க நீங்கள் சொல்லலாம். யார் வீட்டு காசை எடுத்து கொடுக்குறீங்க? ஊர் மக்கள் கிராமத்தில் கஷ்டப்பட்டு கொடுப்பாங்க. அந்த காசை தண்ணி பில்லு கட்டினாதான் உங்களுக்கு தண்ணி விடும் சொல்கிறது, வீட்டு வரி கட்டினாதான் நீங்கள் அதை செய்யலாங்கிறது. நாங்கள் சொந்த காசை போட்டு உடம்ப உழைச்சி வாங்கின காசை வீட்டு வரி கட்ட சொல்கிறீங்க. அதுக்கெல்லாம் உங்களுக்கு வறுமை தெரியலையா? அவங்க சாராயம் குடிச்ச செத்தது தான் உங்களுக்கு வறுமை. டக்குன்னா எத்தனை பிள்ளைங்க படிக்க முடியாத சூழ்நிலையில் எத்தனை பிள்ளைங்க காலேஜ் சேர்க்க முடியாமல் எத்தனை பிள்ளைங்க இருக்குது. அந்த பிள்ளைங்களை கொடுத்து ஒரு வீடு வாசல் அவங்களுக்கு கொடுத்து கூட சரிங்களா. வயசானவங்க எத்தனை முயற்சியில் இருக்கிறாங்க, வயசானவங்க ரொம்ப எழுபது எண்பது வயசானவங்க அந்த பிள்ளையோட ரொம்ப குடிச்சிட்டு ஒயின் ஷாப்பில் குடிக்கிறது தவறுன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. இது கள்ளச்சாராயம் மட்டும் குடிச்சது தவறுங்கிறீங்க. எல்லாமே தப்பு தானே. அது வந்து இதை வச்சு தான் நீங்கள் நடந்து சொல்கிறீங்க. இதெல்லாம் வந்து தவறான, ரொம்ப தவறானது.
இது வந்து தவறு தான். ஏன்னா ஒயின் ஷாப்பில் வந்து நிறைய பேர் குடிக்கிறாங்க. அவங்க வந்து உடனே இறக்கலைனாலும் நாளடைவில் அவங்க பாதிக்கப்படுறாங்க. ரைட்டா? அவங்க பாதிக்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க சொத்து கித்து எல்லாத்தையும் அழிச்சிட்டு இறந்து கடைசியில் வந்து நுரையீரல், கல்லீரல் இதெல்லாம் பாதிக்கப்பட்டு இறந்துடுறாங்க. அவங்களுக்கு என்ன கொடுக்குறாங்க? ஒன்றும் இல்லைல்ல. அப்போ அது அவங்களுக்கு ஏதாச்சும் கொடுக்கணும்ல. இவங்களுக்கு கொடுக்கறது தப்பு இல்லை. அப்போ அப்படி இருக்கிறப்ப அவங்களுக்கும் ஏதாச்சும் கொடுக்குறாங்கல்ல. ஒயின் ஷாப்பில் ரெகுலராக குடிக்கிறாங்க, மட்டையாக வராங்கல்ல, அவங்களுக்கு ஏதாச்சும் கொடுக்கலாமே.
அதாவது இது எந்த விதத்தில் சரியாக இருக்கும்னு எனக்கு புரியல. இந்த ஆட்சி எவ்வளோ கேவலமான ஆட்சி அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய முன்னுதாரணம் இது, சரிங்களா? அந்த கள்ளக்குறிச்சியில் இருக்க கல்வனாய கல்வராயன் மலையில் வந்து அவ்வளோ லிட்டர் கள்ளச்சாராயத்தை வெட்டி இவங்களே அந்த ஊரில் இவங்களே இது பண்ணாங்க, அரெஸ்ட்டும் பண்ணுவாங்க. அதை குடித்து இறந்தவங்களுக்கு பத்து லட்சம் நிதி உதவியும் தருவாங்கன்றது அது எந்த அளவுக்கு ஒரு ஒரு நல்ல செயல்னு எனக்கு தெரியல, சரிங்களா? இதே க கவர்மெண்ட் தான் சொல்லிச்சு வந்து இப்போது சென்னையிலேயோ தி திருநெல்வேலியிலோ ஃப்ளட்டு வந்தப்போ எங்கள் கையில் காசு இல்லை, கஜானாவில் வந்து காசு இல்லை, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இதுக்கு நிதி நிவாரணம் தரவே இல்லை, எங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணாங்க. இப்போ வந்து அவங்க என்ன கேட்குறேன், அவங்க என்ன வந்து சுதந்திர போராட்ட தியாகிகளா குடிச்சு செத்தவங்களா, இல்லை வந்து மிலிட்ரியில இருந்து அடி கை கால் போய் வந்தவங்களா? அது எந்த அளவுக்கு கேவலமான விஷயம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து சோசியல் மீடியாவை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். அவங்க போகிற மீம்ஸாக இருக்கட்டும், அவங்க போகிற ட்ரோலிங்காக இருக்கட்டும், எந்த அளவுக்கு அது கேவலமான விஷயம் அப்படிங்கிறத நீங்கள் சோசியல் மீடியாவை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்க.